நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் என பன்முக தன்மை கொண்டவர் நடிகர் தனுஷ் அவர்கள். இவர் கடைசியா ராயன் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை தானாக இயக்கி நடித்திருந்தார். ஆனா படம் எதிர்பார்த்த அளவிற்கு மக்கள் மனதை பூர்த்தி செய்யல அப்படின்னே சொல்லலாம். தோல்வியையும் ட்ராலையும் மட்டுமே ராயன் திரைப்படம் சந்தித்தது. சோ இதனைத் தொடர்ந்து தன் அக்கா மகன் பவிஷை வைத்து நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை இயக்கி இருந்தாரு. இதனைத் தொடர்ந்து இட்லி கடை போன்ற பல திரைப்படங்கள்ல நடிகர் தனுஷ் அவர்கள் பணியாற்றி வருகிறாரு. இது போன்ற ஒரு சூழ்நிலையில தான் நடிகர் தனுஷ் அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்கிறாரு. அந்த இன்டர்வியூல அவர் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயத்தை வந்துட்டு அவர் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அப்படி அவர் என்ன பேசியிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, பொல்லாதவன் திரைப்படத்துல நடிக்கலாம் அப்படின்னு நான் முடிவெடுத்தப்போ என்னை சுற்றி இருந்த ஃப்ரெண்ட்ஸும் சரி, ஃபேமிலியும் சரி, எனக்கு தெரிந்தவர்களும் சரி, பொல்லாதவன் திரைப்படத்துல நடிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த திரைப்படத்துல வேண்டாம், இதை ரத்து பண்ணுங்கன்ற மாதிரி. ஆனா எனக்கு அந்த திரைப்படத்துல மனதளவுல நம்பிக்கை இருந்துச்சு. ஸோ அந்த நம்பிக்கை தான் திரைப்படத்தை நடித்தேன். அது மட்டும் இல்லாம இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களிடம் சென்று நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் இந்த திரைப்படத்தை நடிக்க வேணாம்னு சொல்றாங்க, இந்த திரைப்படம் தோல்வி அடைஞ்சுன்னு வச்சுக்கோங்க, நான் ஆல்ரெடி சொன்னேன்ல அப்படிங்கிற மாதிரி நான் அக்யூஸ் பண்ணுவாங்க, அதனால இந்த திரைப்படத்தை நம்ம எப்படியாவது வெற்றி பெற செய்யணும், அப்படி பண்ணிட்டோம்னா நம்ம கெத்தா சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு போல. ஸோ இதனை தொடர்ந்து பொல்லாதவன் திரைப்படம் நமக்கு நல்லாவே தெரியும், மிகப்பெரிய அளவுல சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் நடிகர் தனுஷ் அவர்களுடைய கெரியர்ல, சினிமா கெரியர்ல ஒரு டேர்னிங் பாயிண்டாகவும் திரைப்படம் அமைந்திருந்தது.